எப்பா என்ன வெயில்டா, அடிக்கிற வெயிலுக்கு மஞ்ச தண்ணியா புதியா மனுஷருக்கு. இளநீ எவ்வளவு இருக்கு? அஞ்சு ரூபா தானே இருக்கு. அவன் என்ன விலையை சொல்லி பீதியை கிளப்ப போறான் தெரியலையே. அவன் என்ன விலை சொன்னா நமக்கு என்ன, நம்ம விலைக்கு அவனை கொண்டு வந்துருவான். தம்பி தம்பி
எது? யாரியா தம்பி? பேரம் பேத்திக்கெல்லாம் பேர்காலம் நடந்துகிட்டு இருக்கு, என்னைய போய் தம்பி தொம்பின்னுகிட்டு எடுத்து தீவனா.
இரியா இரியா, சரளமா வந்துருச்சு, அதுக்கே அருவாளை தூக்குற? இளநீ விற்கிறவன் சூடா இருந்ததுன்னா வர்றவன் சூட்டை எப்படி சரி பண்ணிக்கி? வையா அருவாளை தம்பி சொல்லல வை. இளநீ என்ன விலை சொல்லு முதல்ல.
பச்சை இளநீ பத்து, செவல் இளநீ இருபது.
அப்ப பச்சையில ஒரு இளநீ, சிகப்புல ஒரு இளநீ சாமி கொடு.
சாம்பிலா? யோ, இதை நான் அரிசி கடை நினைச்சியா?
ஆஹா, அரிசி கடைன்னு கரெக்டா சொல்றானே. அருவா வச்சிருக்கேன், காசு கொடுத்தே வாங்கிடுவான். இந்த மாதிரியா நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. இதுல ஒரு இளநீ அதுல ஒரு இளநீ வாங்கிக்கிறேன். பத்து ரூபா இல்லையா ரெண்டு ரூபாயா போட்டுக்க, இருபது ரூபா இல்லையா மூணு ரூபாயா போட்டுக்க, அஞ்சு ரூபாய் கையில வாங்கிக்க.
மரியாதையா போயிரு.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? யார்கிட்ட பேசுறது தெரியுமா நீ? யார்கிட்ட பேசுறது தெரியுமாடா? பத்து ஏக்கர் நிலத்துல பத்து லட்சம் தண்ணியை உற்பத்தி பண்ணி நாடு பூரா சப்ளை பண்ண வேண்டாம் பேசிட்டு இருக்கா நீ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? கிணறு தண்ணி வேணாம்னு வெளியே இறச்சி விட்டு கிணறு நிறைய இளநீ தண்ணியை புள்ள பண்ணி குடும்பமே சேர்ந்து முங்கிலிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க பரம்பரை நாங்க. நானும் பாத்துக்கிட்டு இருக்க ஒரு ஜமீன்ற மரியாதை பேசிக்கிட்டு இருக்க. பிசினஸ்ல ஒரு மூ வேணா ராஸ்கல். பிச்சைக்காரன் வந்து பிச்சை கேட்டா கூட மோதிரத்தையும் வாட்சியும் கட்டு கொடுக்குற வள்ளல் பரம்பரை நாங்க. பெரிய அம்பானி தம்பி கரெக்டா பேசுறாரு. எத்தனை இளநி மாதிரி ஓடி போயிருந்தாளா ராஸ்கல். டேய், உன் கடை எவ்வளோடா? எத்தனை லட்சம் உன் கடை? உன் கடை எத்தனை லட்சம் சொல்றா?
அண்ணே அண்ணே, ஜமீன்தாரா நீங்க?
இப்ப வாங்கிட்டு அத்தனை லட்சத்தையும்
நான் தெரியாம பேச்சு விட்டேன் சாமி. இந்தாங்க, காசு கூட கொடுக்க வேணாம், எத்தனை இளநீ வேணாலும் குடிச்சிட்டு போங்க.
அப்படி ஆள் பார்த்து வியாபாரம் பண்ண பழகு. இப்ப தெரியுதா நான் யாருன்னு? கிறுக்கு பழ சிட்டா பேசுறாரா சிட்டா. என்ன ஜமீன் நம்பிட்டா அப்படியா இருக்கு நம்ம மூஞ்சி?
அண்ணே, உங்ககிட்டயே சரக்கு எடுக்கிறேனே, கொஞ்சம் அட்ரஸ் கொடுங்கண்ணே.
அப்படி கேளு. ஐயோ அட்ரஸ் கேக்குறானே. இப்படி எழுதிக்க. தென்னந்தோப்பு, வத்தலக்குண்டு, வாடிப்பட்டி ரோடு, வாணியம்பாடி தெருவு, சென்னை பதிமூணு, சேலம் இருபத்தொன்னு.
அட்ரஸ கேட்டா ஏழு எட்டு டிஸ்ட்ரிக்ட் பேர சொல்றானே.
அண்ணே வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
வாங்கண்ணே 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 வாங்கண்ணே.
யோ, நான் எதுக்கு உங்க கூட வரணும்?
அவருங்கண்ணே, எடுங்கண்ணே.
கலட்டுங்கண்ணே, கொடுங்கண்ணே.
ஏய், எதை அவங்க சொல்றீங்க, எதை கட்ட சொல்றீங்க, என்னத்தடா கொடுக்க சொல்றீங்க?
என்ன இது கூட புரியலையா?
என்ன?
அவருங்கன்னா வெள்ளியாருனா கூடிய அவருங்கன்னு அர்த்தம்.
கலட்டுங்கண்ணா, வாட்சி மோதிரம் செயின் எல்லாம் கலட்டுன்னு அர்த்தம்.
எடுங்கன்னா எல்லா பணத்தையும் எடுங்கன்னு அர்த்தம்.
குடுங்கண்ணா, இருக்கிறத பூரா குடுங்கண்ணா அர்த்தம்.
ஏ C C C C மொத்தம் இருக்கிறது வாட்சியும் சரிதான், வாரி கொடுக்கலாம் ஒண்ணுல போங்கடா.
ஏய்,
நீங்க எடுக்கலைன்னா நாங்க எடுத்துருவோம்.
டேய் டேய், ஏன்டா தீபாவளி துப்பாக்கி கேட்டா பயந்துருமா நாங்க?
என்னது தீபாவளி துப்பாக்கியா?
பின்ன ஏயா இது நிஜ துப்பாக்கியா? யோ, இந்த துப்பாக்கியில சுட்டு புடுங்குற அளவுக்கு என்கிட்ட பெருசா எதுவும் இல்லையா?
டேய், பத்து லட்சம் தென்னா பிச்சைக்காரனுக்கு மோதிரம் போடுறது, வத்தலை குண்டு ஜமீன் மேட்டர்லாம் கேட்டுதான்டா ரவுண்ட் அப் பண்ணிருக்கோம்.
அட லூசு பயலுகளா, பத்து ரூபாயில நீ ஓசியில குடிக்கிறக்காண்டி பத்து பக்கம் வசனம் பேசி ஏமாத்தி குடிச்சு வர்றேன். அதை நம்பி ரவுண்ட் அப் பண்றீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு?
அப்புறம் பண்ண கிண்ணன்னு சொன்ன.
ஒரு தின்ன கூட கிடையாது உங்க அம்மா சத்தியமா.
எங்க திரும்பு? டேய் மாப்பிள்ள, செக்கப் பண்றா.
செக்கப்பா
மாப்பிள டம்மி பீஸ் மாப்பிள.
அப்ப இவன்ட்ட பணம் காசே இல்லையா? சரி சரி, இந்த மூதேவி வீட்டுல இருக்க செயின் வாட்சாவது கழட்டு.
அட என்னங்க இதெல்லாம் ஒரு பெரிய பொருளாங்க உங்களுக்கு.
கழட்டுடா. அவர்ரா வாட்ச.
ஐயோ இருந்தது இவ்வளவுதான், இதையும் பிடிங்கிட்டாங்களே. Sir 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 ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணி விட்டு போங்க சார்.
என்ன?
அதாவதுங்க, நான் இப்படியே போய் என் பொண்டாட்டிக்கிட்ட ரெண்டு சாருங்க சேர்ந்து என்னை வழிப்பறி பண்ணிட்டாங்கன்னு சொன்னா என் பொண்டாட்டி நம்ப மாட்டா சார். எங்கேயோ அடகு வச்சு தின்னுட்டு என்னை டைவர்ஸ் பண்ணிடுவா.
அதுக்கு
அதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டு போங்க சார்.
ஜோலியை முடிக்க சொல்றியா?
ஐயோ ஆவுன்னா சோழியை முடிக்கலே இருக்கீங்களா? அது கிடையாது சார். இந்த துப்பாக்கி வச்சு என் சட்டையில அங்கங்க சுட்டு ஓட்டையை போட்டீங்கன்னா தலைக்கு வந்தது தலப்பாவோட போன மாதிரி உசுருக்கு வந்தது உடம்புல கிடக்கிற சட்டையோட வச்சு பிட்ட போட்டு எஸ்கேப் ஆயிருவேன் சார்.
பரவாயில்லையா, நல்ல ஐடியாவா இருக்க.
பரவாயில்ல, நல்ல ஐடியாவா இருக்க.
பண்ணி விட்டுருங்க சார்.
கைய தூக்கு.
ம், கைய தூக்கு.
பாச்சார் பாச்சார் சார் மெல்ல மெல்ல சார், அங்க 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 சார், மெல்ல சார் மெல்ல சார், கீழே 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 வேட்டிக்குள்ள போகாதீங்க சார், இழுத்து வச்சு செய்யுங்க சார். தீப்பொறி உள்ள போகுது சார். சுடுங்க சார், சுடுங்க.
யோ, என்ன தோசையா சுட்டுக்கிட்டு இருக்கோம்? இருந்தது ஆறு குண்டு, ஒண்ணு மேல சுட்டாச்சு, அஞ்சு சட்டையில சுட்டாச்சு, ஆறும் காலி. நகருவியா?
அட ஆறு குண்டும் காலியா?
முகரே பாரு.
சிக்கிட்டீங்கல்ல, ரெண்டு தலையும் ஒன்னா ஒட்டுங்க.
எதுக்கு?
ஒரே வெட்டுல ரெண்டு தலையும் பந்து மாதிரி ஓடுறதுக்கு ஒட்டுறா. அப்படி திரும்படா. ஏண்டா யாருக்கிட்ட உங்க பித்தலாட்ட வேலையை காட்டுறீங்க? டேய், நான்லாம் அறிவை யூஸ் பண்ணி தான்டா எல்லா இடத்துலயும் ஆட்டையை போட்டிருக்கேன். உங்களை மாதிரி ஆயத்தை பயன்படுத்தி எங்கேயும் ஆட்டையை போட்டு கிடையாதா? அப்படிப்பட்ட அப்பாவியவே ஆயத்தை தூக்க வச்சிருந்தாலும் கத்தாதீங்கடா, பயமா இருக்கு, கத்தாதீங்கடா. டேய், திருடி வச்சிருக்க அப்புறம் வெளியேறா. ஏறா எடு, அப்படியே கொடு.
இந்தாங்க உங்க வாட்ச், உங்க மோதிரம்.
இந்தாங்களே உங்க செயின்.
டேய், என்கிட்ட திருந்த மட்டும் எனக்கு போதாது, எல்லா இடத்துலயும் திருந்த பொருளை பூரா என்கிட்ட கொடுங்க.
எதுக்கு
அப்ப இந்த தலை கத்தாதீங்கடா, பயமா இருக்கு. ஏறா ஏறா புறாத்தீங்க. என்ன மஞ்ச பைய மூடி காட்டுற? உள்ள மண்ணை குட்டி ஏமாத்திட்டு போறக்கா?
இருக்கு? உள்ள இருக்கு
உள்ள விட்டு எடு வெளிய. பூரா பொம்பளை நகையா இருக்கடா, பொம்பளை ஆட்டை போட்டு போறா. உள்ள போறா போறா போறா, துப்பாக்கி உள்ள போறா, போடு போடு, செல்லையும் உள்ள போடு. அது என்ன எடு போறா போறா.
பணம்.
என்னைய பெரிய திருடன் ஆக்கிட்டீங்களா? வேற எதுவும் இல்ல. திரும்ப கொண்டாங்க, திரும்ப ஓடு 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 ஓடு. இன்னைங்க கோட்டுக்கு நேரம் வெட்டின ஓடு ஓடு. ராஸ்கல். யாருக்கிட்ட ஆட்டைய போடுறீங்க? நாங்கெல்லாம் அட்டன் டயத்துல கத்தியும் யூஸ் பண்ணுவோம், புத்தியும் யூஸ் பண்ணுவோம்.
சிட்டில தான் பெரிய கடை. தம்பி ஓனர் நல்லா இருக்காரா? அப்பா, அந்த வாஷிங் மிஷின் ஐட்டம்லாம் எந்த ஃப்ளோர்ல இருக்கு? அஞ்சாவது ஃப்ளோர்லயா? வா, லிஃப்ட்ல போவா. ரோகிணி, இப்படி போல்டான நிலையிலையும் இப்படி கோல்டு மாதிரி உன்னை கட்டி வச்சிருக்காங்களே, உன் வம்சத்துக்கே நான் தலை வணங்குறேம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, சாரி வாங்கி கொடுத்துருக்கீங்க. இந்த கடையில என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறீங்க?
கிஃப்டா? இந்த கடை ஓனரே எனக்கு ஃப்ரெண்டு தாம்மா. அவர்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் நீ வேணுங்கிறத கை நீட்டு அவ்வளவு எள்ளி வேன்ல போட்டு புறப்பட்டு போயிட்டே இருப்பா. அப்புறம் இங்க நிக்கப்படாது, காலம் கெட்டு கிடக்கு, லிப்டுக்குள்ள போய் நில்லு. இந்த வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க.
இன்னைக்கு டிவி பிரிட்ஜ் இதுல ஏதாச்சும் ஒரு சாம்பில வாங்கிட்டு போயிட வேண்டியதான். இந்த ஏம்மா நான் முன்னால அச்சோ, நம்ம போறதுக்குள்ள ஒரு லேடிஸ் முந்திருச்சே. நம்ம சேர்ந்து போறது நாகரிகம் இல்ல, போய் விட்டுட்டு விட்டு நம்ம தனியா போவோம்.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடணுமா? என்னடா இது? யாரு இந்த அம்மா தானா? வேற எதுவும் பிரம்மையா?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மறுபடியும் உள்ள வந்து கதவை மூட சொல்ற மாதிரி இருக்கு. இவங்க தானா? ஆளை பார்த்தா பேமிலி மாதிரி இருக்காங்க. இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மறுபடியும் கூப்பிடுறாங்களே, சிரிக்குது. அடாடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மாடசாமி, இன்னும் நீ மடுமட்டையாவே நினைக்கிறேன்னா உன்னை குலக்கட்டே நினைச்சிருவாடா. வலியக்க வந்த வாழைப்பழத்தை தோலோட நசுக்குன்னு முழுங்கு. இன்னைக்கு சாம்பிள் பார்க்காத, புல் பர்ச்சேஸே பண்ணிரு.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
நல்ல பிள்ளையா இருக்காளே, எதுக்கு ஒரு தடவை கேட்டுக்கிறோம். ஐயோ கூப்பிட்டுட்டே இருக்காளே. எக்ஸ்கியூஸ் மீ, வரவா?
ம், வாங்க.
வர சொல்லிட்டா, வர சொல்லிட்டா. முதல்ல கதவு முடியும்.
யோ, எதுக்கு என் கதவை மூடுற?
கதவு மூடுனா தானே.
ரோகிணி, ரோகிணி, ஐயோ ஐயோ, இளைய மணி போயிட்டு வந்து இளைய மணி, டேய் நிறுத்துடா, டேய் லிஃப்ட் நிறுத்துமா.
ஒரு மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு. யாரு? ஓ மாமாவா?
ஏம்மா என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
கப்பட்டானையா?
டேய் டேய் ராணி, என் பொண்டாட்டி என்ன ராணி பண்ண?
பொண்டாட்டியா?
என்ன லிஃப்ட்டுக்குள்ளேயே வச்சு என் வாழ்க்கை நாசப்படுத்திட்டானே.
ரேப் பண்ணிட்டானா?
நானா அவன் பொண்டாட்டி டச் பண்ண? நான் உள்ள ஒரு பொம்பளை நிக்கிறான்னு மரியாதை கொடுத்து வெளியே தான் நின்னேன். அவளா தான் உள்ள வந்து கதவு முடுங்க கதவு முடுங்க கதவு முடுங்கன்னா. ஒரு ஆம்பளை எவ்வளவு நேரம் தான் பொறுப்பான்? ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை பண்ணி தான்டா கோதால குதிச்சேன். பழிய ஏமல போடுறாங்க.
நானாடா கூப்பிட்டா? நானா கூப்பிட்டா?
நீ தாமா கூப்பிட்ட.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயோ ஐயோ,
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
ஐயோ டேய், டேப்ல ரெக்கார்ட் பண்ண வாய்ஸ கேட்டு ரேப் பண்ணிட்டியா?
டேப் ரெக்கார்டு சவுண்டா?
ஐயோ, என்ன நாசப்படுத்திட்டியே.
ஐயோ அவசரப்பட்டு பாஞ்சிட்டனே.
ஐயா கடைக்காரங்களே எல்லாரும் வாங்கய்யா, வாங்கய்யா, வந்து நியாயத்தை கேளுங்க.
என்னாச்சு என்னாச்சு?
ஐயா ஐயா ஐயா, என் புது பொண்டாட்டிக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுக்காக உங்க கடைக்கு கூட்டு வந்தாங்க. உங்க கடையில இருக்கிற லிஃப்ட்டுக்குள்ளேயே இவ்வளவு கண்டம் பண்ணிட்டாயா.
ஐயோ கெடுத்து விட்டானா? ஒரு ஆம்பளை சொல்ல கிழவன் சவுண்டா வைங்க.
இது என்ன அரிசிங்க?
அது பச்சரிசிமா.
அட, இது நம்மளோட டம்மி பீஸாவுல இருக்கு. அப்ப கேம இங்க இருந்தே ஆரம்பிச்சிட வேண்டியதான். நந்தி அரிசி மண்டி. ஹலோ மிஸ்டர் நந்தி.
என் பேர் நந்தி இல்லையா?
பின்ன என்ன தொந்தியா?
தொந்தி இல்லையா?
யோ நந்தி வேணா இல்லைன்னு சொல்லு, தொந்திய வச்சுக்கிட்டே இல்லைங்கிற. அதான் தொட வரைக்கும் தொங்குத.
தொந்தி இருக்குதுயா, நந்திய பேரு இல்ல, என் குலசாமி பேரு.
ஆமா, நீ பேசும்போது உன் உடம்புல உதறல் ஓவரா இருக்கே, எது சுகர் இருக்கா?
தம்பி எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
முகரே ஒத்து பார்த்தா தான் முக்கா கூட மைசூர் பாக்கு தெரியுதுல்ல. அப்புறம் சுகருக்கு பாவக்காய குலோ குலக்கில வாங்கி தின்னு. பாவக்காய் திங்கிறப்ப மட்டும் பச்சை சட்டை போடாத, சுகர் இறங்காது.
ஏன் அவன் பாவக மட்டும் பச்சையா இருக்குது, அதை மட்டும் தூக்கி சொல்ற. என்ன எனக்கு கேரமா இருச்சியா, சிம்பிள் இருச்சியா?
ம், ம்.
ஏன் இப்ப டேக்க பாக்குற? சுகர் இருந்தா பச்சை சட்டை போடக்கூடாது, பிரஷர் இருந்தா சேப்பு சட்டை போடக்கூடாது, காமால இருந்தா மஞ்சள் சட்டை போடக்கூடாது. இதெல்லாம் சீனா வைத்தியம். சீனாவில போய் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு ஓசில ட்ரீட்மெண்ட் சொன்னா ஓவரா பேசுற.
என்ன தம்பி, சீனாவில் படிச்சீங்களா?
பின்ன சீனாவுக்கு போய் பத்து வருஷம் எட்டு கோர்ஸ் படிச்சிருக்கேன். ஆமா. ஐயோ, தப்பா பேசுற மாதிரி இருக்கு.
சீனாவில் படிச்சதுக்கு உங்க மூஞ்சிக்கு சம்பந்தமே இல்லை தம்பி. இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
அப்படி கேளு. அதாவது இப்ப எனக்கு இருநூத்தி ஐம்பது மூட்டை அரிசி வேணும்.
இருநூத்தி ஐம்பதா?
ஆமா.
ஏன் தம்பி, இது முதல்லயே சொல்லிருக்கலாமே. வந்த உடனே என்னென்னமோ பேசிட்டீங்களே.
அப்படி இப்படின்னு பேசினா தானே அந்த இடத்துக்கு வர முடியும். சரி, இப்ப என்ன செய்யற?